அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திடீரென ஒரு U TURN அடித்து மோடி எனது சிறந்த நண்பர் என்று பேசியுள்ளார். இதற்கு முன்பாக இந்தியாவை இருண்ட ஆழமான சீனாவிடம் இழந்துவிட்டோம், அவர் நன்றாக இருக்கட்டும் என்று பேசியவர் அடுத்த சில மணி நேரத்திலேயே ஒரு ட்வீட் ஒன்றை அவர் செய்துள்ளார். MODI is always my friend, MODI is great leader என்று அவர் ட்வீட் செய்தது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவுடன் மீண்டும் நல்லுறவை விரும்புகிறாரா என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா இந்தியா இடையே உறவு சிறப்பாக உள்ளது என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மோடியும் நானும் ரோஸ் கார்டனில் சென்று பேட்டியளித்துள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். அப்பொழுது நிருபர்கள் அவரை பார்த்து, இந்தியாவுடனான உறவை நீங்கள் மீண்டும் சீர் செய்வீர்களா என்று கேட்டதற்கு, அதற்கு நான் எப்பொழுதுமே தயாராக தான் இருக்கிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், மோடி எனது சிறந்த நண்பர். தற்போது சில விஷயங்களில் தான் எனக்கு அதிருப்தி இருக்கிறதே தவிர நானும் அவரும் என்றைக்குமே சிறந்த நண்பர்கள் என்று கூறியுள்ளார். இதற்கு மட்டுமே மோடி உடனடியாகவே இதற்கு ஒரு பதில் ட்வீட் செய்துள்ளார். அதாவது ட்ரம்பிடம் மோடி கடைசியாக பேசியது ஜூன் 17ஆம் தேதி. அதன் பிறகு ட்ரம்ப் 4 முறை ஃபோன் செய்து மோடி அந்த ஃபோனை எடுக்கவில்லை, பேசவும் இல்லை. ஆனால் நேற்று ட்ரம்ப் ஒரு ட்வீட் செய்த உடனே மோடியும் அதற்கான ஒரு ட்வீட்டை செய்துள்ளார். என்னுடைய கருத்தும் ட்ரம்பின் கருத்தும் ஒன்றேதான் என்று சொன்னவர், இது ஒரு positive and forward and also looking comprehensive என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் மீண்டும் ஒரு கூட்டாண்மை இரு நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடியது என்று அவர் மிக தெளிவாகவே கூறியுள்ளார். ஆனால் பொதுவாகவே இரு நாடுகளுக்கு இடையே வணிகப் போர் நடந்து வருகிறது. இதை தாண்டி உறவு இல்லை என்று நினைப்பது மிகப்பெரிய தவறாகும். ஏனென்றால் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது இரு நாடுகளுக்கு இடையே வணிக ரீதியாக ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதால் 50% வரி போட்டிருக்கிறார். அதை தாண்டி ஆழமாக பார்த்தால் இன்னும் இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இராஜாங்க ரீதியிலான நட்பானது வலிமையாக இருக்கிறது. இதை கூர்ந்து கவனித்தால் அலாஸ்கா கடலில் இந்திய இராணுவமும் அமெரிக்க இராணுவமும் இணைந்து ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருகிறது. இந்த ரீதியில் உறவு வலிமையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யுஎஸ்உடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம், டெக்னாலஜி ஒப்பந்தம் இன்றும் ஆழமாக நீடித்து வருகிறது. எனவே தற்போது ட்வீட்டை பார்த்த உடனே தான் மோடி அதற்கு பதிலளித்துள்ளார்கள். சரி, ட்ரம்ப் அவர்கள் மோடியை எந்த இடத்தில் புரிந்து கொள்ள தவறு செய்து விட்டார் என்பதை பற்றியான கருத்தும் இருக்கிறது. அதாவது மோடி அவர்கள் இராஜாங்க ரீதியாக உலகிலுள்ள அனைத்து நாடுகளிலும் உறவை மேற்கொள்வது மல்டிலேட்டரல் டிப்ளமசி, அதாவது அனைத்து நாடுகளுடனும் நாம் நல்லுறவை கொள்ள வேண்டும். அதே போல மல்டி அலைன்டு வேர்ல்டு ஆர்டர், அனைத்து நாடுகளும் இணைந்து ஒரு புதிய உலகத்தை கொண்டு போக வேண்டும் என்று மோடி விரும்பி எனவேதான் அனைத்து நாடுகளுடன் நல்லுறவை பாராட்டுகிறார். இதுவரையில் நாம் எந்த ஒரு வல்லரசு நாட்டின் முகாமிலும் நாம் இணையவில்லை. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற வல்லரசுடன் ஒரு முகாமில் நாம் இருந்து செயல்படவில்லை. ஆனால் இந்த நாடுகளுடன் மோடி அவர்கள் நல்லுறவை காட்டி வருகிறார். அதேபோல் வளைகுடா நாடுகளில், அரபு நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகள் என்று அனைத்து நாடுகளிலுமே மோடி பிரதமர் ஆன பின்பு புதிய வெளியுறவு கொள்கை கடைபிடித்து வருகிறார். அதாவது மல்டிலேட்டரல் டிப்ளமசி, அனைத்து நாட்டுடனும் நாம் உறவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை தவிர முக்கியமான விஷயம் என்னவென்றால், மத்திய வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் ஒரு கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது அதிகாரிகள் மட்டத்தில் இராஜாங்க ரீதியாக இன்று அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அநேகமாக நவம்பர் மாத இறுதிக்குள் ஒரு சுமூகமான உறவை நம்மால் எட்ட முடியும் என்று பியூஷ் கோயல் தெரிவித்ததும் கவனத்தில் கொள்ளக்கூடியது.